Hello friends, welcome to Laddu Samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இங்கே மழை வந்துட்டுருக்கு, அதனால சூடாக ஏதாவது பஜ்ஜி போண்டா சாப்பிடணும் போல் இருந்தது. அதனால் வீட்டில் ஒரு வாழைக்காய் இருந்தது, நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வாழைக்காய் பஜ்ஜி ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இது ஆந்திரா ஸ்டைலில் ஒரு காரசாரமான ஒரு பஜ்ஜி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு வாழைக்காய் வந்து நான் இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக உப்பு, எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது எல்லா வாழைக்காயிலையும் நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். காரசாரமாக சூப்பராக இருக்கும் இந்த வாழைக்காய் பஜ்ஜி. இது எல்லா வாழைக்காயிலையும் இந்த மசாலாவை அப்ளை பண்ணிக்கலாம், மீனுக்கு வறுக்கிற மாதிரி. எல்லா வாழைக்காயிலையும் இந்த மசாலாவை அப்ளை பண்ணிட்டோம். இதை ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் ஒரு இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பஜ்ஜி மாவு கன்சிஸ்டன்சிக்கு மாவை பிசைஞ்சுக்கலாம். கட்டி இல்லாமல் நீங்கள் கையிலையோ விஸ்கு வச்சோ கலந்துக்கோங்க. வாழைக்காயில் நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் மாவுக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா வாழைக்காயில் மசாலா சேர்த்தும் போது உப்பு போட்டிருக்கோம். ஸோ மா உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. மாவு நல்லா பஜ்ஜி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிட்டோம். இப்போ எண்ணெயை சூடாக்கி நம்ம பஜ்ஜி போட்டுக்கலாம். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். காயிட்டோம். காஞ்சோடனே பஜ்ஜி போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஃப்ளேமை மீடியமுக்கு மாற்றிட்டு நம்ம வாழைக்காவை பஜ்ஜி மாவில் முக்கிட்டு பஜ்ஜி போட்டுக்கலாம்.
உள்ளேயும் காரமாக இருக்கும், வெளியும் நம்ம காரம் போட்டிருக்கோம். காரசாரமான பஜ்ஜி சூப்பராக ரெடி ஆகிடும். ஆந்திராவில் கொஞ்சம் எப்பயுமே காரம் அதிகமாக சாப்பிடுவாங்க. அதனால தான் பஜ்ஜிலையும் வாழைக்காயிலையும் நல்லா மசாலாவை தடவிட்டு பஜ்ஜி போட்டு சாப்பிடுவாங்க. அந்த ஸ்டைலில் நான் போட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான் பிடிக்குது. வேகட்டும். உடனே திருப்ப வேணாம், ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இப்போ நம்ம ஒரு ஒரு பஜ்ஜியாக திருப்பி போட்டுக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆப்ப சோடா போட்டுக்கனால நல்லா புஷ்ஷுன்னு வரும். ஆனால் அதே சமயத்தில் கிறிஸ்பியாகவும் இருக்கும். இந்த சைடும் வேகட்டும். பபுள்ஸ் எல்லாம் அடங்கிருச்சு. ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம பஜ்ஜி எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு டிஷ்யூவில் போட்டுக்கலாம். அடுத்த செட்டு போட்டாச்சு, வேகட்டும். ரெண்டாவது போட்டதையும் திருப்பி போட்டாச்சு. இந்த பக்கம் நல்லா வெந்தோடனே நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டாவது போட்டது வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதையும் டிஷ்யூவில் போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்முடைய சுவையான ஆந்திரா ஸ்டைலில் ஒரு காரசாரமான வாழைக்காய் பஜ்ஜி ரெடி பண்ணிட்டோம். டீ போடுற நேரத்தில் டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். நீங்களே இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.